ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் கல்வி கண் போன்றது இந்த பகுதியுடைய புக் பேக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முடிவு கூட்டல் எடுத்தார், முடிவெடுத்தார். உதவித்தொகை, உதவி கூட்டல் தொகை, உதவி கூட்டல் தொகை. ஓகேவா? உதவி கூட்டல் தொகை. துன்பம், இன்பம். துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னது? இன்பம். வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. ஓகேவா? அடுத்து பாருங்க, உதவி தொகை, உதவித்தொகை, உதவி கூட்டல் தொகை, உதவித்தொகை. அடுத்து பாருங்க, வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. அடுத்த பேஜ் பார்க்கலாமா? இன்னும் ஒரு வாட்டி கூட சொல்லி பார்க்கலாம். முடிவு கூட்டல் எடுத்தார், முடிவெடுத்தார். உதவித்தொகை, உதவி கூட்டல் தொகை. துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. ஓகேவா? நெக்ஸ்ட் பேஜ் பாருங்க. படங்களை உரிய சொற்களோடு இணைப்பேன். நூல், இதுவும் புத்தகத்தையும் நம்ம நூல்னு சொல்லுவோம். இந்த நூலையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நூலுன்னு சொல்லுவோம். ஆறுக்கு நம்பர் ஆறையும் குறிக்கும், ரிவரையும் குறிக்கும். அடுத்து பாருங்கள், கொடி. அதுக்கப்புறம் நம்ம இந்த செடிகள்லாம் வந்து கொடி வகையை சார்ந்தது இல்லையா, அது கொடி. அடுத்து பாருங்கள், மாலை. ஈவினிங்கையும் மாலைன்னு சொல்லுவோம், கார்லண்டையும் நம்ம மாலைன்னு சொல்லுவோம். எப்படி மேம் இதை புரிஞ்சுக்கிறது, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் இதை மட்டுமே மேம் தனியாக உங்களுக்கு சொல்லித்தரேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? அடுத்து பாருங்கள், பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுவேன். நடனம் தழையை தின்னும் ஆடு. நம்ம நடனத்தை வந்து ஆடுன்னு சொல்லுவோம், தழையை தின்பது ஆடு. புத்தகத்தை நீயும் படி. மாடிக்கு ஏறி செல்ல உதவுவது படி, படிக்கட்டு. அரிசியை அளக்க பயன்படுவது படி. தமிழ் மாதங்களில் ஒன்று தை. சட்டையை தை, கிழிஞ்ச சட்டையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? தைப்போம். நத்தையின் முதுகில் இருப்பது ஓடு. என்னதுமா? ஓடு. ஓ, நல்லா அழகாக அப்படி தெரியும் மாதிரி போடுங்க.